திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு மறவப்பட்டி அடைக்கல மாதா ஆலயம் மற்றும் சந்தியாகப்பர் ஆலயத்தில் புதிதாக உயிர்த்த ஆண்டவர் கெபி கட்டப்பட்டது. இங்கு பிரான்சில் இருந்து இயேசுவின் பனிரண்டு சீடர்கள் உள்ளிட்ட இருபது புனிதர்களின் திருப்பண்டங்கள் கொண்டுவரப்பட்டன. அவற்றை France Saint Claude bishop John லூக்ரான் மற்றும் திண்டுக்கல் பிஷப் தாமஸ் பால்சாமி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதைத் தொடர்ந்து கூட்டுப்பாடல் மற்றும் திருப்பலி நிறைவேற்றப்பட்டன. இதில் திரளானோர் பங்கேற்றனர். புனிதர்களின் திருப்பண்டங்களை வணங்கினர்.
இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.
வாங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, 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 வாங்க.
பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை.
ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
பெற்றவர் நீரே.